ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்கார். இன்று பிறந்த நாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு வந்ததுக்கப்புறம் தஞ்சாவூர் போயிட்டு இதுதான் ஃபஸ்ட்டு ட்ராவல் விளாக். திண்டுக்கலுக்கு போகிறோம். திண்டுக்கல்லில் இருக்க மலைக்கோட்டை தான். கீழே கோட்டை மாரியம்மன் கோவில் இருக்குது. அங்கே போயிட்டு அதுக்கப்புறம் மலைக்கோட்டை போயிட்டு வர போகிறோம். நாங்கள் இங்கேருந்து கிளம்புறதே பன்னெண்டரை ஒரு மணி ஆக போகுது. ஏன்னா அம்மாவுக்கு ஃபுல் நைட்டுங்களா, கொஞ்சம் காலையில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு கிளம்புறதுக்கு லேட் ஆகிடுச்சு. அதனால் இதுக்கப்புறம் போயிட்டு இங்கே வேறு டெய்லியும் ஈவினிங் மழை பெய்யுது. ட்ராவல் விளாகே கொஞ்சம் சேலஞ்சிங்காக தான் இருக்க போகுது. அதனால் சரி வாங்க எங்கள் கூட சேர்ந்து நீங்களும் திண்டுக்கல்லில் இருக்க மலைக்கோட்டையை பார்க்கலாம். இப்போ தான் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா please like, share then subscribe பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீட்டிலேருந்து அப்பாஸ்புரம் வரைய அப்பா எங்களை வண்டியில் கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. இப்போது அப்பாஸ்புரத்துலேருந்து நத்தம் பஸ் ஸ்டாப்புக்கு நாங்கள் ஆட்டோவில் போகிறோம். எப்போதும் போல் மாமாவோட ஆட்டோ தான். இது வந்து தேஜுவோட அவுட்ஃபிட் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இப்போ நத்தத்துலேருந்து திண்டுக்கல் பஸ்ஸில் போயிட்டுருக்கோம். பாப்பாவுக்கு செம்ம தூக்கம். சாருக்கு வெயில் அதிகமாக இருக்கான். இந்த டைம்ல என்ன கூட்டிட்டு போறியேன்னு சொல்றாங்க. அங்க கொஞ்சம் வானத்தை பாருங்க, மழை வேற போதுங்க. சீக்கிரம் போயிட்டு சீக்கிரம் வரணும். என்ன என்னங்க குளிக்கும் போதெல்லாம் ஹாயா கிளம்பிட்டு இப்ப பாத்தியா எல்லா தப்பையும் என் மேல போடுறது மட்டும் தான் என் புருஷனுக்கு சரியா தெரிஞ்சிருக்கு. போங்க, திண்டுக்கல் வந்தாச்சு. ரொம்ப வெயிலா இருக்கான்னு திட்டிக்கிட்டே இருக்காரு என்ன. அம்மா வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் டெய்லியும் பூ வைக்கிற பழக்கம் வந்தனால கிளம்பும் போதே அம்மா பூ வேணும் பூ வேணும்னு ஒரு ரெண்டு மூணு டைம் சொல்லிட்டா. அதுக்கப்புறம் அம்மா சொன்னாங்க போகும்போது கண்டிப்பாக வாங்கி கொடுன்னு. ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. இது வந்து டேலியா பூன்னு நினைக்கிறேன், அதுவா இல்லை வேற என்னன்னு தெரில. டேலியா மாதிரி தான் இது நல்லா பெருசாக இருக்குது. இந்த பூவெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்துச்சு. பன்னெண்டு மணிக்கு மேலேயே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக வச்சுருந்தாங்க. சூப்பராக இருந்தது. அப்புறம் எனக்கும் பாப்பாவுக்கும் பூ வாங்கினோம். அப்பாவும் பொண்ணும் ஜூஸ் குடிக்கிறாங்க. என்னை ஒரு வார்த்தை கூப்பிடவே இல்லை. திண்டுக்கல் பஸ் ஸ்டாப்லேருந்து மலைக்கோட்டைக்கு எங்களுக்கு ஏழு ரூபாய் சார்ஜ் பண்ணியிருந்தாங்க. மறுபடியும் இப்போ அந்த பஸ்லேருந்து போயிட்டுருக்கோம். கொஞ்ச நேரம் பாப்பா விளையாட வச்சுட்டு போகலாமா? போயிட்டு வந்ததுக்கப்புறம் தேஜுமா பார்க்கில் விளையாடுறியா? பஸ்ஸில் வந்தோம் அப்படின்னா இந்த ரோட்டுக்கு முன்னாடி அந்த மெயின் ரோட்டில் இறக்கி விடுவாங்க. அது வந்து காந்தி மார்க்கெட். மார்க்கெட்டு இங்கிட்ட ஒரு பெருமாள் கோவில் இருக்கும். இப்போ நம்ம நடந்து போகிறோம்ல அந்த ரோட்டில் ஸ்ட்ரைட்டாக போனோம் அப்படின்னா மலைக்கோட்டை. அதுக்கு பக்கத்துலேயே ஒரு பார்க் வேறு ஒன்று இருக்குது. மலைக்கோட்டை அடிவாரத்தில் வந்து இறங்கிட்டோம். முதல்ல மேலே போயிட்டு வந்துடலாம், அதுக்கப்புறம் பார்க்கலான்னு சொல்லிட்டு இப்போ நடந்துக்கிட்டு இருக்கோம்.
வா,
நீங்க தான் கரும்பு ஜூஸ் ஃபுல்லா ஒன்று குடிச்சிருக்கீங்க சரியா? எனக்கு செலவாகுமா?
அதுதான் சொல்றேன்.
நானும் என் பொண்ணும் சேர்ந்து பாதி பாதி தான் குடிச்சோம். போறதுக்கு முன்னாடியே ஹே ஹோங்கிற.
பார்த்த உடனே பயமா இருக்கு எனக்கு. ஆமா, கேமரா ஓடிட்டு அவரை கொத்தவனு எய்தி ஆயிட்டாங்க.
ஓ, கீழ இருந்து இப்போ மேலே போறோம்.
ஆ, நீ அழகு.
அங்க போய் போட்டோ எடுக்கலாம். இதுக்கு முன்னாடி நான் வீடியோவில் பார்த்துருந்தப்போ டுவெண்ட்டி ருபி சார்ஜ், இப்போ வந்து டுவெண்ட்டி ஃபைவ். அதுக்கப்புறம் கொஞ்சம் வீடியோ எடுக்கிறதுலையுமே ப்ராசஸ் வேறு மாதிரி இருக்குது. சரி, நம்ம போகலாம், வாங்க போகலாம்.
நீங்க போயிட்டு வாங்கடி.
வாங்க. ஒடிசாவில் மட்டும் என்ன பாறையில் ஏறி போடி கல்லில் ஏறி போடின்னு தனியாக விட்டுருவேன்ல, எங்கேயாவது ஸ்டெப்பு தான்.
சேலஞ்ச் பண்ணலாமா யார் முன்னாடி போக முடியும்னு?
யாரு முன்னாடி போகிறாங்கன்னு சொல்லலை, போயிட்டு வாடி போயிட்டு வாடிங்கிறீங்க.
ஆ, வெயில் அடிக்குது, அதனால வேணாம் சொல்றேன்.
இது பரவாயில்ல தெரியுமா? காலையில் சப்போஸ் பத்து பதினோரு மணிக்கு வந்திருந்தா நம்ம மேலே போயிட்டு கீழே இறக்குறதுக்கு பன்னெண்டு ஒரு மணி. இப்போ ஈவினிங் தானே. மறுபடியும் சொல்கிறேன், இப்போ நம்ம வந்திருக்கிற இடம் வந்து திண்டுக்கல்ல இருக்கிற மலைக்கோட்டை, சரிங்களா? இதை பற்றி நிறைய பேர் கேள்விப்பட்டிருந்திருக்கலாம். எனக்கு தெரிஞ்சதை நான் தெரிஞ்சுக்கிட்டதை உங்ககிட்ட சொல்கிறேன். இந்த மலை வந்து தொள்ளாயிரம் மீட்டர் உயரத்துலையும் ரெண்டு கிலோமீட்டர் அகலத்துலையும் ஒரே பாறையில் இருக்கிற இடம். இங்கே வந்து மேலே கோவில் இருக்கும், அதுக்கப்புறம் பாதாள சிறை, இந்த மாதிரி நிறைய இருக்குது. அதை பற்றி தான் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். ஒரு வழியாக இப்போ கீழேருந்து படியேறி மேலே வந்தாச்சு. இதுதான் என்ட்ரன்ஸ். உள்ளே போன உடனே ரெண்டு சைட்லேயுமே ஒரு சின்ன ரூம் இருக்கும். அது வந்து காவலாளி தங்குறது. நம்ம இப்படியே உள்ளே போனதும் இடது பக்கம் மறுபடியும் ஒரு நுழைவாயில் இருக்கும். அந்த சைடு போனால் தான் பீரங்கி, அதுக்கப்புறம் மேலே மலைக்கோட்டை, சரிங்களா? என் ஹஸ்பண்ட் வந்து என்ன கேட்டார் அப்படின்னா, இந்த கதவு ஏன் கல்லில் இல்லைன்னு கேட்டாங்க. இது வந்து இரும்புங்கன்னு சொல்லிட்டு இருந்தேன். ஆனால் பார்க்குறதுக்கு கதவு நடுவில் இருக்க ஆணி மட்டும்தான் இரும்பு மாதிரி தெரியும், ஆனால் கதவு இரும்பு தான். அதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட கொஞ்சம் டீட்டெயில் கேட்டோம். அந்த பாதாள சிறை எங்கே இருக்குது, அதுக்கப்புறம் எல்லாம் கேட்கும்போது முதல்ல மலைக்கோட்டைக்கு போயிட்டு வாங்க, அதுக்கப்புறம் ஜெயில் இந்த சைடு இருக்குன்னு சொன்னாங்க. இப்போ நம்ம நடந்து போகிறோம் இல்லைங்க, பக்கத்தில் சின்ன சின்ன நுழைவாயிலாக இருக்குது, அது வந்து சிறை, சரிங்களா? இது வந்து நம்ம அதுக்கப்புறம் பார்க்கலாம், முதல்ல உள்ளே போயிட்டு வரலாம். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்ததுங்க, ரொம்ப பயமாகவும் இருந்தது.
கீழே இருந்து படியில் நடந்து வந்தால் இந்த இடத்துல தான் கொஞ்சம் நல்லா ரிலாக்ஸ். எப்படின்னா காற்று சூப்பராக வருது, ஒரு நிமிஷத்தில் தூங்கிடலாம். இது வந்து அங்கே அங்கே வந்து பீரங்கி இருக்குது, இன்னும் கொஞ்சம் மேலே அங்கே கோவில் இருக்குது. முதல்ல நம்ம பீரங்கி பார்த்துடலாம், அதுக்கப்புறம் மேலே போகலாம். இங்கே கொஞ்சம் வியூ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. அங்கங்கே தண்ணி தேங்கி குளம் மாதிரி இருக்குது. இதுக்கு முன்னாடி எத்தனை பேர் வந்து பார்த்துருக்கீங்கன்னு தெரியல, ஆனால் என் வீடியோ பார்க்கும்போது என்னென்ன சேஞ்சஸ்ல இருந்ததுன்னு சொல்லுங்க.
இப்போ நீங்கள் தூரத்தில் பார்க்குற பில்டிங் வந்து வேலு நாச்சியார் வந்து தங்கியிருந்த மண்டபம்.
நானும் பார்க்குறேன், என் கூடயும் ஃபோட்டோ எடுக்கிறவங்க இருக்காங்க. அப்பாவும் பொண்ணு மட்டும் தானே ஃபோட்டோ எடுத்துக்கிட்டீங்க, கேட்டால் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு ஆள் இல்லையா? சரி சரி,
சூப்பர்.
ஹம் இனிமேல் யார் எடுத்து கொடுக்குறா பாப்போம். நீயாவது என்ன ஒரு வார்த்தை கூப்பிட்டியா? சரி வாங்க சீக்கிரம் போகலாம், அவங்க சொன்னாங்கல்ல மழை வந்துடும், சீக்கிரம் பார்த்துட்டு வாங்க.
இந்த குளம் வந்து பீரங்கியை பார்க்க போகிற இடத்துல ஒரு அரச மரம் ஒன்று இருக்குங்க. அது வந்து பாதையாக இருக்கும். பாதைக்கு ரெண்டு சைட்லேயுமே ரெண்டு தெப்ப குளம் இருக்குது. இது வந்து வெயில் காலத்தில் கூட வத்தாதுங்களாம், எப்போதுமே இதில் தண்ணி இருக்குமா. என் ஹஸ்பண்ட் சொன்னது வந்து அந்த ஜப்பானி மீனுன்னு சொல்லுவாங்கள்ல, அது வந்து நிறைய இருந்ததுங்க, நல்லா பெருசு பெருசாக இருந்துச்சு. நான் கூட யோசித்தேன், இங்கே தண்ணி வற்றும் போது இந்த மீனெல்லாம் யார் பிடிச்சிட்டு போவான்னு. ஆனால் ரெண்டு சைடுமே இந்த தெப்பக்குளம் வத்தாமல் இருக்குங்களாம்.
வர்றதுக்கு முன்னாடி ஆல்ரெடி பார்த்துட்டு
இது ஒரு மூலிகை செடி, இது ஸ்மெல் பண்ணி பாரு இந்தா.
ஜான்சி ஜுவானி ଗଛ
ஆனால் இதுல ஏன் இவ்வளோ அந்த அளவுக்கு ஸ்மெல்லே வரல? எல்லா இடத்துலயும் இருக்கு.
ସେଇ ଭାଉଜ ଘରୁ ଥରେ ଯୋଉ ନେଇଥିନି ସେଇ
ஆஸ் தேஜு மொத்த தோர் நம்பவே முடியல.
ஆ பாம்பு எப்படி பயந்துட்ட மாத்த
இது என்ன ஒன்று மட்டும் கீழே விழுந்துருச்சு? என்ன சொன்ன?
இங்க பாரு, இது ஜூஸ் பண்ணுறது சரியா? முன்னாடி ஒரு கல் புல்லட் போடுவாங்க, எங்கள் பவுட்ரு போடுவாங்க, போத்தி பாரிவோ.
ம் ம்
அப்புறம் இங்கே பாரூத்க்கு என்ன சொல்லுவாங்க இல்லடி, அது செர செரன்னு ஒரு பவுட்ரு மாதிரி இருக்குதானே,
ஃபயர். என்ன வெடி மருந்து.
அந்த ப்ரௌன் கலரில் இது பிளாக்கு, அது பவுட்ரு போட்டுட்டு சரி போயிடுச்சு, முடிஞ்சிருச்சு. வாங்க, மேட்ரு ஃபினிஷ். என்ன வார்த்தை கேட்டேன்டி?
ரொம்ப ஃபோர்ஸா காத்தடிக்குதுல்ல,
ஆ,
போகும்போது பிரச்சனை இல்லை, வரும்போது இங்க படி இருக்கு, சறுக்கல்ல கீழே விழுந்துட்டா
அப்புறம் நான் எங்கே போகிறது? உன்னே மாதிரி ஆளுக்கு சப்போஸ் காத்துல கிசுமத்து உடைக்கினு என்ன சொல்லுவோம்?
தள்ளி
ஆ, அப்புறம் நான்
இங்க இருந்து பார்த்தா பள்ளப்பட்டி தெரியும்னா சொல்லு, பறந்துடலாம். மாடியோ முடியல, எங்கேயாவது உட்காரலாம். என்ன மூச்சு விடுறதுல இருந்து எல்லாத்தையும் இன்னைக்கு வீடியோ எடுக்கிற சொல்லு. விளக்குகள் போடப்பட்டது. அதுக்கு முடியாது. ஈ வா இல், அதுக்கப்புறம் ஐயோ என்னென்னமோ கிறுக்கி வச்சுட்டாங்க. இதுதான் கொஞ்சம் தெளிவா தெரியுது. என்ன அசரா நாசரா? சத்தியமா இதுக்கப்புறம் கீழே ஒவ்வொரு எழுத்து தான். சா லா நூ இப்படிதான் படிக்க முடியும், வாசிக்க முடியாது. இது கல்வெட்டு, இதெல்லாம் அவங்களா கல்வெட்டுல எழுதிக்கிட்ட பேரு.
இந்த கட்டடம் வந்து பதினேழு பதினெட்டாம் நூற்றாண்டுலேருந்து இருக்குங்க. இந்த இடத்த ஆட்சி செஞ்சவங்களில் ஹைதர் அலியும் ரொம்ப முக்கியமானவங்க, சரிங்களா? அவங்களோட ஒய்ஃபு இங்கே ப்ரெக்னென்சியாக இருக்கும்போது இறந்துட்டாங்களாம். அவங்க அவங்களோட ஞாபகார்த்தமாக மலைக்கோட்டைக்கு கீழே ஒரு மசூதி ஒன்று இருக்குது. அதை இப்போ கூட அவங்களோட ஞாபகமாக வழிபட்டுட்டு வர்றாங்களாம். இந்த இடத்துல ஒரு ரெண்டு மூணு பில்டிங்லாம் இப்போ இல்லை. முப்பது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்க சிறுமலை கூட கொஞ்சம் அவ்வளோ கிளியராக பார்க்கலாங்க. அதுக்கிடையில இருக்கிற கிராமம், பில்டிங், குளம், தென்னந்தோப்பு இந்த மாதிரி எல்லாமே சூப்பராக தெரியும்.
யாரு இருக்காங்க சொல்லு.
பெய்யா இதுல என்ன?
தேஜு தஞ்சாவூர்ல பார்த்த ஞாபகத்துல முருகன் சாமிங்கிறா. அங்க அப்படிதானே இருந்தது சிவன் சிலை. வாங்க.
நாங்கள் போயிருந்த அன்னைக்கு இந்த கட்டடத்துக்குள்ளே போக முடியலங்க, லாக் பண்ணியிருந்தாங்க. சுற்றி மட்டும்தான் பார்த்தோம். நான் இதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தேன் இல்லைங்க, தென்னை மரம் அப்புறம் குளமெல்லாம் தெரியும்னு. தென்னை மரம்லாம் ஓகே, ஆனால் அந்த பெரிய குளம் வந்து நார்மலாக குளமா இல்லை அந்த கூவம் கூவாறுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி சாக்கடையாக இருக்குமே அந்த குளமான்னு ஒரு டவுட்டில் நாங்கள் ஜூம் பண்ணி பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் தென்னை மரம் வியூ எல்லாமே சூப்பராக இருந்துச்சு.
மேலே இருந்து சுற்றி பார்த்தா எவ்வளோ அழகா இருக்குது.
ஆமா, ஒரு சைடு பார்த்தா ஃபுல்லா வீடு, இந்த சைடு தென்னை மர தோப்பு, குளம், தென்னை மரம், அந்த சைடு ஃபுல்லா மலை. ஆமா தானே?
ஆமாம், வீடு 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 தான். நம்ம அங்கே வீடு கிடை.
இந்த கோவிலுக்குள்ளே போகிறதுக்கு ஒரே ஒரு வழி தாங்க இருக்குது. ஆனால் அது பூட்டி இருந்தது. ஒரு ரெண்டு பேரும் செவரேறி குதிச்சு வரும்போது தான் தெரியும் வேற எங்கேயுமே வழி இல்லைன்னு. ஆனால் தேடணும், இன்னொரு நாள் பார்க்கலாம். கோவில்லேருந்து கீழே இறங்கி வரும்போது மறுபடியும் அந்த குளத்துக்கிட்ட கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தோம். நம்ம பக்கத்தில் நம்ம குளத்து பக்கத்தில் வரும்போது அந்த மீனெல்லாம் இங்கே பாருங்கள் கரை ஓரமாக வருது. அப்போ தான் என் ஹஸ்பண்ட் யோசிச்சாங்க, பொரி பொரி பாக்கெட் வாங்கிட்டு வந்திருந்தோம் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக போட்டிருக்கலாம், அது இன்னும் பக்கத்தில் வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்திருக்கும்னு நினச்சோம். இதுக்கப்புறம் யாராவது இங்கே பார்க்க வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் வாங்கிட்டு வாங்க. இது வந்து சிறைச்சாலை இருக்கிற இன்னொரு நுழைவாயிலுங்க. இந்த பில்டிங் ஃபுல்லாகவே சிறைச்சாலை தான். உள்ளே பார்க்குறதுக்கு முன்னாடி இருட்டாக அந்த சின்ன சின்ன இடமா இருந்ததில்ல, அதே மாதிரி தான் இருக்கும். நம்ம குனிஞ்சு தான் நடந்து போகிற மாதிரி இருக்கும், நிமிந்தெல்லாம் போக முடியாது.
இவ்வளோ இருட்டா இருக்கு, போக போக இருட்டா தாண்டி இருக்கு. இருட்டில் மட்டும் எவ்வளோ கிளியரா தெரியுது பாரு. வெளியே வெளி ஐயோ ஏங்க லைட் இல்லை, கத்தாம இருமா, பயமா இருக்கு. எங்க போதும் நாய்.
ஆமாம், கூப்பிடு நாய் அம்மாவை கடின்னு. என்ன தண்ணி வந்திருக்கு? ஓஹோ, இதில் தண்ணி விழுகுது போல, ஓட்டையாக இருக்கு பாரு. சரி போதும், அங்கே வேணாம். ம், அந்த காலத்தில் இவ்வளோ சின்ன சின்ன சுவரா? இல்லை இதெல்லாம் என்ன? வா. ம், கேமரா இங்கே பாரு. தே ஏங்க, ஓஹோ, போத்தா மேல வா. அதில் தான் வரணும், குனிஞ்சு தான் வரணும். இங்கே அவ்வளோதானா? அவ்வளோதான்.
ஃபீல் எப்படி இருக்குது? How ஹா how it's your feelings Andy? How it's your feelings?
நல்லா இருந்துச்சு. அப்புறம் என்ன,
ஆனால் மண்டே ஃபுல்லாக டென்ஷன். மூஞ்சி கொஞ்சம் காமி,
இப்படி ஒரு புருஷன் இருந்தா அப்படிதான்.
மண்டே கொஞ்சம் காமெடி, மண்டே இது.
மண்டையை நல்லா எடு, அப்புறம் என்ன. ம், நடங்க வாங்க, கோவிலுக்கு வேற போகணும்.
ஓ.
ஓகே, அவ்வளோதாங்க டைம். இப்போவே நாலு நாற்பதாச்சு. நாங்கள் இங்கேருந்து பஸ் ஸ்டாப்புக்கு பஸ்ஸில் போயிட்டு அங்கேருந்து நத்தத்துக்குமே பஸ்ஸில் போகணும். மழை வர்ற மாதிரி இருக்குது. பாப்பாவுக்கு ஸ்டமக் பெயினாக இருக்கான். அதனால நாங்கள் பார்க்குக்கும் போகலை, கோவிலுக்கும் போகலை, வீட்டுக்கு கிளம்புறோம். பாய்.